Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான மூவி பார்க்க போகிறோம். வாங்க டிலே பண்ணாமல் ஸ்டோரிக்குள்ளே போயிடலாம். ஸ்டார்டிங்கில் நம்மளோட ஹீரோயின் ஜியாவை காமிக்கிறாங்க. அவள் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு அங்கே ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கா. தன்னோட வாழ்க்கையில் எதுவுமே நல்லதாகவே நடக்காதான்னு சொல்லிட்டு அந்த சைடில் தான் நம்ம ஹீரோ ஜீமே வர்றான். அவன்கிட்ட போய் ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொன்னதுமே அவனுக்குமே நம்ம ஹீரோயினை ஆல்ரெடி ரொம்ப பிடிக்கும் போல். ஸோ அட்வான்டேஜ் எடுத்துக்கிறான். ரெண்டு பேருமே சேர்ந்து அங்கே ரொமான்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. நெக்ஸ்ட் மார்னிங் நம்ம ஹீரோயின் அங்கே ட்ரெஸ் எல்லாமே பண்ணிட்டு, நீ உண்மையிலேயே நேற்று நல்லா பர்ஃபார்ம் பண்ணப்பா, நான் வந்துட்டு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற சொன்னதும், நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு நீ திரும்ப சொல்லு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அங்கே பேசும்போது, நெக்ஸ்ட் டைம்லாம் திரும்ப உனக்கு சான்ஸ் கிடைக்காது அப்படின்றத சொல்லிட்டு அவ அங்கேருந்து கிளம்பி போயிட்டுருக்கா. அங்கே நம்ம ஹீரோவோட அசிஸ்டன்ட்மே வந்துட்டு இருக்கான். இவையெல்லாம் என்றைக்குமே திருந்த மாட்டான்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கொண்டு போய் அவனுக்கு தேவையான பொருள் எல்லாமே கொடுத்ததுமே, நீ சாங் ஃபேமிலிக்கும் லீ ஃபேமிலிக்குமே வந்துட்டு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ண சொல்ல அப்படின்ற சொல்லிட்டு பேசும்போது, ஐயோ அவங்க என்ன பேசிகிட்டு இருக்கான், அவங்க அப்பா சூஸ் பண்ணியிருக்க பொண்ணுமே இதுதானே, வீட்டுக்கு போனாதான் பெரிய பிரச்சனையே வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அவனுக்கு ரொம்ப பயமாயிட்டுருக்கு. பிறகு நம்ம ஹீரோயின் அங்கே வந்து மீட் பண்ணுறதுக்காக கிளம்பி வந்துட்டுருக்கா. அங்கே டின்னருக்கு கூப்பிட்டுருக்காங்க போல். அங்கே அந்த பாட்டி ரொம்ப சந்தோஷமாயிட்டு அவளுங்க welcome பண்ணிட்டு இருக்காங்க. உனக்கு என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் நீ பரவாயில்லம்மா, நீ சொல்லு அப்படின்ற சொல்லும்போது ஹீரோயின் ஒரு விஷயம் யோசிச்சு பார்க்குறா. அவங்க அப்பா அவங்க வந்துட்டு காப்பாற்றணும் போல். அதுக்காக வந்து நம்ம ஹீரோவோட அப்பா தான் அந்த பர்சன். அந்த ஆள் வந்துட்டு நீ வந்து என்னை மேரேஜ் பண்ணிக்கிட்டேன்னா நான் உன்னை காப்பாற்றுறேன்னு சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ இதெல்லாமே நம்ம ஹீரோவுமே அப்போ கேட்டிருக்கான். பட் அவனால் எதுவும் பண்ண முடியல. அவனுக்கு ஆரம்பத்துலேருந்தே ஹீரோயினை ரொம்ப பிடிக்கும் போல். நம்ம ஹீரோயினுமே ஸோ எங்கள் அப்பாவை மட்டும் நீங்கள் காப்பாற்றுங்க, எனக்கு வேறு எதுவுமே வேணான்னு சொன்னதும், இந்த பொண்ணு வந்துட்டு எவ்வளோ நல்லவளாக இருக்கான்னு சொல்லிட்டு அங்கே பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ அங்கே வந்து ஸ்டைலாக உட்காந்துக்கிறான். அப்படியே என்ன லேட்டாக வந்துட்டு என்ன அப்படிலாம் ஒன்றும் இல்லை ஏன்னு சொல்லிட்டு அங்கே பேசினதுமே அவங்க அப்பா அங்கே கோவமாயிட்டு, ஜியா உட்காந்துருக்கா, நீ கொஞ்சம் கூட வந்து மரியாதை இல்லாமல் ஒரு ஹலோ ஹாயாச்சும் சொல்லியிருக்கேன்னு சொன்னதுமே, என்ன வந்துட்டு இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, இதான் என்னோட வருங்கால மதரா அப்படின்றத சொல்லிட்டு அவன் கேட்குறான். ஹீரோயினுக்கு ஒரு பக்கம் பயமாயிட்டுருக்கு, ஏதாச்சும் வந்துட்டு வேலை பண்ணி விட்டுருவானோன்னு சொல்லிட்டு நான் இப்போ வாஷ்ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகும்போது, என்ன சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சா, நான் என்னோட ரூமில் போய் ஸ்டே பண்ணுறேன், நீங்கள் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுன்னா என்னை கூப்பிடுங்க, எனக்கெல்லாம் டைம் இல்லைன்னு சொல்லிட்டு போகிறான். பட் ஹீரோயினோட பின்னாடியே அங்கே வாஷ்ரூம் போயிடுறான். அப்போங்க நம்ம ஹீரோ போயிட்டு, என்னப்பா நேற்று நைட்டு தான் என் கூட சேர்ந்து இருந்த, மார்னிங் வரைக்கும் பார்த்துட்டு இப்போ என்னை இக்னோர் பண்ணிட்டு இருக்க அப்படின்ற சொல்லிட்டு கேட்டதும், நீ தயவு செஞ்சு தொல்லை பண்ணாமல் போயிரு, நடந்தது என்னமோ நடந்துருச்சு அப்படின்ற சொன்னாலுமே அவன் விட மாட்டான். நீ வந்துட்டு என்ன விட்டுட்டு வேற ஒருத்தவங்ககிட்ட எப்படி போவேன்னு சொல்லிட்டு அங்கே வந்துட்டு கையை பிடிச்சிட்டு முறுக்கிட்டு இருக்கவுமே அப்போ அங்கே அந்த ஆன்ட்டி வந்துடுறாங்க. என்னாச்சு, ஏதாச்சும் ப்ராப்ளமாமான்னு சொன்னதுமே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் வயிறு கொஞ்சம் சரியில்லை, அதனால தான் நான் இப்போ வந்துடுறேன்னு சொன்னதும் சரின்னு சொல்லிட்டு அவங்களுமே அங்கே போயிடுறாங்க. எல்லாருமே அங்கே சாப்பிட உட்காந்ததுமே நம்ம ஹீரோயின் பக்கத்தில் இவன் போய் அங்கே உட்காந்துக்கிறான். அதை பார்த்துட்டு அவங்க அப்பாவுக்கு அங்கே ரொம்ப வந்துட்டு ஜெலஸ் ஆகி போயிட்டு, நீ என்ன வேலை பண்ணிட்டு இருக்க அப்படின்ற சொல்லிட்டு அவர் அங்கே ரொம்ப கோவப்படுறாரு. நான் என்ன பண்ணேன், ஏன் எங்கள் அம்மா கூட பக்கத்தில் நான் போய் உட்காரக்கூடாதான்னு சொன்னதும் அவர் ரொம்ப அங்கே கடுப்பாய் போயிடுறாரு. அப்போ அவங்க அங்கிள், என்ன உனக்கு ஏதாச்சும் கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா, கழுத்துல எல்லாம் மார்க் இருக்கேன்னு சொல்லிட்டு பேசினதுமே, கேர்ள் ஃப்ரெண்டெல்லாம் கிடையாது, பட் நேற்று வந்து ஒரு பொண்ணு கூட தான் சேர்ந்து இருந்தேன். அவளோட பாடி பார்த்தீங்களா எப்படி சூப்பராக இருந்துச்சு தெரியுமா, ஃபிகர் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவன் வேணுக்குனே வந்துட்டு அங்கே பேசிட்டு இருக்கான். ஹீரோயினுக்கு அதெல்லாமே கேட்டுட்டு பயமாயிட்டு இருக்கு. தன்னை பற்றி தான் பேசுறான்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. அப்போ அவங்க அப்பாவுக்கு அங்கே ரொம்பவே டென்ஷன் ஆகி போயிட்டு, கொஞ்சமாச்சும் உனக்கு அசிங்கம் இருக்கா, ஒரு ஃபேமிலி பார்ட்டியில் வந்துட்டு நீ என்ன மாதிரி வந்து பேச்சு பேசிட்டு இருக்கான்னு சொன்னதும், உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப அசிங்கம்லாம் தெரியுதோ, உங்க இள வயசுல இருக்க ஒரு பொண்ணை போய் வந்துட்டு மேரேஜ் பண்ற நீங்களாம் ஒழுக்கத்தை பத்தி பேசுறீங்களான்னு சொன்னதும் அந்த ஆள் ரொம்ப கோவமாயிட்டு எந்திரிச்சு அங்க சண்டை போட்டதுமே இவனுமே பதிலுக்கு பதில் பேசி பெரிய வந்துட்டு சண்டையா மாற ஆரம்பிச்சிருது. அங்க பாட்டியாலையுமே எதையுமே வந்துட்டு ஸ்டாப் பண்ண முடியல. அங்க அங்க சாப்பிட வச்சிருக்க எல்லா பொருளையுமே தூக்கி உடச்சி அங்க வந்துட்டு பிரச்சனையானதுமே ஹீரோயின் அந்த ப்ரெஷரே தாங்க முடியல. பேசாம அவன் அமைதி அங்க இருந்து கிளம்பிடுறான். ஹீரோயின் அங்கேருந்து கிளம்பிட்டு இருந்தா முன்னாடி வந்து இவன் நின்றுட்டு விடவே மாட்டான். என்ன பண்ணிட்டு இருக்க முத விலகுன்னு சொன்னதும், என்ன வந்துட்டு ஏன்ட்டு அப்படி கோர கண்ட, நீ எங்க அப்பாவை போய் மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்ட, நீ அவரை மேரேஜ் பண்றதுக்கு பேசாம என்ன பண்ணிக்கவேன்னு சொல்லிட்டு அங்க பேசும்போது ஹீரோயினுக்கு அதை கேட்டுட்டு ஷாக் ஆயிட்டு இருக்கு. அவனையுமே உட்காந்துக்கிறான். எங்க அப்பாவை மேரேஜ் பண்ண போற, அதுக்கு வந்துட்டு என்ன பண்ணிக்க வேண்டியதானே அப்படின்ற சொல்லிட்டு கேட்டதுமே, அதுவும் கரெக்ட் தானே, இந்த ஃபேமிலியில யாரையாச்சும் நான் வந்துட்டு மேரேஜ் பண்ணிக்கணும் என்னோட அப்பாவை காப்பாத்துறதுக்காக, அது இவனா இருந்தா என்ன இல்லை இவங்க அப்பாவா இருந்தா என்னன்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுட்டு இருக்கா. அப்போங்க நம்ம ஹீரோவுமே எனக்குமே வந்துட்டு பெரிய ஒரு ப்ராஜெக்ட் நடக்க போகுது, ஸோ வந்துட்டு நான் அதுக்கு மூலமாக வந்து ஏகப்பட்ட வந்துட்டு பெனிஃபிட்ஸ் எனக்கு இருக்குது, அதனால தான் இந்த உன்னை மேரேஜ் பண்ண வந்துட்டு கேட்டுட்டு இருக்கேன். நீ 2 இயர்ஸ்க்கு மட்டும் கான்ட்ராக்ட் மேரேஜ் பண்ண, அதுக்கப்புறம் நம்ம டைவர்ஸ் வாங்கிக்கலாம். ரெண்டாவது எங்கள் அப்பா வந்துட்டு உனக்கு என்னென்ன வந்துட்டு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்காரோ அது எல்லாத்தையுமே நானுமே உனக்கு பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன்னு சொன்னதும் ஹீரோயினுக்கு எப்படியாச்சும் அப்பாவை காப்பாற்றணும், சரி யாரை மேரேஜ் பண்ணால் என்னன்னு சொல்லிட்டு அவளுமே இங்கே ஓகேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அங்கே வந்து வெட்டிங் சர்டிஃபிகேட்டுமே வாங்கிக்கிறாங்க. சர்டிஃபிகேட் கையில் வந்ததுமே சரி அவங்கவுங்க வீட்டுக்கு போய் வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. பட் ஹீரோயினுக்குமே அவன் மேலே சின்ன வயசுலேருந்தே லவ் இருந்திருக்கு. நான் வந்துட்டு என்னோட க்ரஷவே நான் மேரேஜ் பண்ணுவேன் நான் எதிர்பார்க்கலன்னு சொல்லிட்டு அவ ரொம்ப சந்தோஷமாயிட்டு இருக்கா. ஸ்கூல் படிக்கிறப்பல ரொம்பவே லவ் பண்ணியிருந்திருக்கா. அவன் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அவனுக்காக சூப்பெல்லாமே கொண்டு வரும்போது பட் வந்துட்டு இன்னொரு பொண்ணு கூட சேர்ந்து அவன் ஹக் பண்ணிட்டு இருக்கதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இவன் வேணாம் வேற ஒருத்தவங்க லவ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அங்கே அப்ராடுக்கு போயிருந்திருக்கா. பட் வந்துட்டு இப்போ நான் வந்து இவ்வளோ தூரத்துக்கு ஹாப்பியாக வேண்டிய அவசியம் என்ன இருக்குது, ஜஸ்ட் 2 இயர்ஸ்க்கான கான்ட்ராக்ட் மேரேஜ் தானே, 2 இயர்ஸ்க்கு அப்புறம் இது ஃபினிஷ் ஆயிருமே அப்படின்ற சொல்லிட்டு ஒரு பக்கம் அவளுக்கு ரொம்ப கவலை வேற ஆயிடுச்சுக்கு. நெக்ஸ்ட் டே நம்ம ஹீரோயினுக்கு அவன் கால் பண்ணிட்டு, உனக்கு எனக்குமே மேரேஜ் ஆயிருச்சு, அதுக்கப்புறமே நீ வந்து தனி வீட்டில் போய் இருந்துட்டு இருந்தா என்ன அர்த்தம், இதுக்கப்புறம் என் கூட சேர்ந்து என்னோட வீட்டில் தான் இருக்கணும், நீ வீட்டுக்கு கிளம்பி வான்னு சொன்னதுமே அவளுமே ஓகேன்னு செட்டு போறாங்க. அசிஸ்டன்ட் அங்கே கீயை கொடுத்து மேலே போக சொல்றாரு. பார்த்தா அவன் அவங்க ஃப்ரெண்டுகிட்ட தான் பேசிட்டு இருக்கான். ஜியா வந்துட்டு ஷோன்ற ஒரு பர்சனோட சேர்ந்து அப்ராடுக்கு போனாலாம். அவள் வந்துட்டு அரை மாசத்துக்கு மேலே ஆயிருச்சு, ஆனால் அங்கே வந்துட்டு அவன் கூட சேர்ந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணதா கேள்விப்பட்டனேன்னு சொல்லிட்டு அங்கே பேசிட்டு இருக்காங்க. பட் நம்ம அவனுக்கு வந்துட்டு அதெல்லாமே கேட்டுட்டு அங்கே ரொம்ப ஷாக் ஆயிட்டு இருக்கு. நம்ம ஹீரோயினுமே அங்கே ரொம்ப அமைதியாக தான் வந்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அங்கே வந்துட்டு அவன் ஒரு விஷயம் யோசிச்சு பார்க்குறான். அவன் ஸ்கூல் படிக்கும்போது இப்படி வந்துட்டு அங்கே பெரிய வந்து பிளாஸ்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருமே பயந்து ஓடிட்டு இருக்காங்க. அங்கே நம்ம ஹீரோயின் இருக்கா, அவளை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு விழுந்தடிச்சு இவன் மேலே போயிருக்கான். பட் வந்துட்டு காப்பாத்துறதுக்கு முன்னாடி இவனுக்கு எங்கள் மயக்கமாயி எங்க கீழே விழுந்திருக்கான். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் காமிக்கும் போது அப்போ அங்கே லின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு தான் வந்து நான் தான் உன்னை காப்பாத்தினேன்னு சொல்லிட்டு அங்கே வந்துட்டு பேசியிருக்கான். அங்கே அவங்க ஃப்ரெண்டுமே வந்துட்டு அவள் வந்து அப்ராடுக்கு கிளம்பி போயிட்டா, அவள் உன்னை பற்றி கொஞ்சம் கூட கவலையே படல, நீ இதுக்கப்புறமே அவளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காத, உன்னோட லைஃப்பை வாழுன்னு சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ இதெல்லாமே நினச்சி பார்த்துட்டு அவன் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். பிறகு நம்ம ஹீரோயின் வந்திருக்கதை பார்த்துட்டு அவன் பார்த்துட்டு இருக்கும்போது உங்கள் அப்பாவை போய் அவன் மேரேஜ் பண்ண போறாளே, இது வந்துட்டு கரெக்டாக தப்பா நீ என்ன நினைக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்டதும் தேவையில்லாத வெட்டி பேச்சு பேசாத ஃபோனை வைன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை welcome home சொல்லிட்டு அங்கே ஹக் பண்ண போனதுமே நம்ம ஹீரோயின் இக்னோர் பண்ணிட்டு என்னோட ரூம் எங்கே இருக்கு அதை மட்டும் நீ பதில் சொல்லுன்னு சொல்றா. அங்கே ரூம் அவன் காமிச்சதுமே உள்ளே போய் பார்த்தா எல்லாமே அவளுக்கு பிடிச்ச மாதிரி அங்கே செட் பண்ணியிருக்கான். ஸோ அவளுக்குமே ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்கு. அப்பாவே என்கிட்ட நீ ஒரு விஷயம் மட்டும் சொல்லு, நீ யாரோட சேர்ந்து அப்ராடுக்கு போன, ஷூன்றது யாருன்னு சொல்லிட்டு கேட்டதுமே உனக்கே நான் பதில் சொல்லணுன்ற மாதிரி அவ பார்க்கறா. அப்போ அவங்க அப்பா அங்கே கோவமாயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு மெயிலிட்டு அவனை எங்கே மொதல் அப்படின்ற சொல்லிட்டு கேட்டதுமே மேலதான் இருக்காங்கன்னு சொன்னதுமே அவரும் கோவமாயிட்டு அங்கே போயிட்டு இருக்காரு. அப்போ அங்கே அவங்க ரெண்டு பேருமே பக்கத்தில் க்ளோஸாக நின்றுட்டு இருக்கும் போது அவங்க அப்பா கதவை நாக் பண்ணதுமே இவங்க ரெண்டு பேத்துக்குமே ரொம்ப நர்வஸ் ஆயிருது. நம்ம ஹீரோயின் அவன் அங்கே மறைச்சு வச்சிடுறான். அப்போ அவங்க அப்பா வந்துட்டு கோவமாயிட்டு கத்திட்டு இருக்காரு, என்ன தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இவ வேணும்னே அவனை அங்கே டீஸ் பண்ணிட்டு டச் பண்ணிட்டு அங்கே வந்துட்டு தொந்தரவு பண்ணிட்டு இருக்கா. பட் எப்படியோ அவன் வந்துட்டு பேசி அங்கே வந்துட்டு அனுப்பி வச்சான். நெக்ஸ்ட் டைம் நம்ம ஹீரோயின் அங்கே ஆஃபீஸில் காமிக்கிறாங்க. ஹீரோவோட சேர்ந்து ஏகப்பட்ட கேர்ள்ஸோட ஃபோட்டோஸ்லாம் இருந்ததுமே சரியான பிளே பாயாக தான் இருப்பான், இவன் என்னையுமே யூஸ் தான் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவ ரொம்ப கோவமாயிட்டு இருக்கா. பட் ஓகே நான் வந்துட்டு எதுக்காக இந்த மேரேஜ் பண்ணணும், அது எனக்கு நடந்தா போதும்னு சொல்லிட்டு அந்த சாங் ஃபேமிலியில் ஏதாச்சும் நடந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் நீங்கள் எனக்கு தான் கொடுக்கணும்னு சொல்கிறா. அப்போ அங்கே இப்படி மேடம் வந்துட்டு உங்களை மீட் பண்ணுறதுக்காக அவரோட அசிஸ்டன்ட் வந்திருக்காங்கன்னு சொன்னதுமே வர சொன்னதும் அவருமே அந்த கான்ட்ராக்டை கொண்டு வந்து கொடுக்குறாரு. 2 இயர்ஸ்க்கு இந்த கான்ட்ராக்ட் மேரேஜ் இருக்கும், டைவர்ஸ் ஆன பிறகு 2 மில்லியன் உங்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு இங்கே எழுதியிருக்காங்க. நம்ம ஹீரோயினுக்கு அதை பார்த்துட்டாங்க சந்தோஷமாக தான் இருக்குது. ஃப்ரீயாக 2 மில்லியன் கிடைக்கிது, யார் வேணாம்பாங்க அப்படின்ற மாதிரி அவள் வந்துட்டு அதில் சைன்மே பண்ணி கொடுத்துடுறா. பிறகு அங்கே அவங்க ஃப்ரெண்டு வந்துடுறா, ரொம்ப கோவமாயிட்டு கத்திட்டு இருக்கா, நீ வந்துட்டு மேரேஜ் பண்ணியிருக்கா ஆனால் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை, ஏன் இப்படி பண்ணேன்னு சொன்னதும் நீ நினைக்கிற மாதிரி மேரேஜ் எல்லாம் இது கிடையாதுமா, இது ஜஸ்ட் வந்துட்டு கான்ட்ராக்ட் மேரேஜ் தான் அப்படின்ற விஷயத்த அவ சொல்றா. நடந்த எல்லாத்தையுமே அவள் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கா. சரி ஓகே மேரேஜ் நடந்துருச்சுல்ல, அதை இன்னைக்கு ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணலாம் வா, நம்ம ரெண்டு பேருமே அங்கே வந்துட்டு பப்புக்கு போய் பார்ட்டி பண்ணலாம்னு சொல்லிட்டு அவ கூப்பிடுறா. அங்கே பார்க்க போயிட்டு அங்கே பயங்கரமாக வந்துட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு அதெல்லாமே அங்கே வந்துட்டு ஃபோட்டோ எடுத்து நம்ம ஹீரோவுக்கு சென்ட் பண்ணி விட்டுறான். அதை பார்த்துட்டு அவன் விழுந்தடிச்சு அங்கே ஓடி வந்துட்டு இருக்கான். நீ பண்ணிட்டப்பா ஜியா வந்துட்டு எப்படி டான்ஸ் ஆடான்னு தெரியுமா அப்படின்றத சொன்னதுமே இப்போ என்ன அவளை திரும்பவுமே ஆட வச்சிட்டா போச்சுன்னு சொல்லிட்டு அங்கே வெயிட்ஸை கூப்பிட்டு அங்கே வந்துட்டு ஏதோ விஷயத்தை ஹீரோயின்ட்ட சொல்ல சொன்னதுமே அவங்களுமே போய் உங்களுக்கு இப்போ 2 மில்லியன் அவங்க கொடுக்குறாங்களா, நீங்கள் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவீங்களா அப்படின்றத சொன்னதுமே எதுக்காக டான்ஸ்க்கு போய் 2 மில்லியன், நான் வந்துட்டு ஃப்ரீயாகவே ஆடுறேன், அதுக்கப்புறம் அவருக்கு ஃப்ரீயாக 2 சிக்கன் பீஸுமே வாங்கி தரேன்னு சொன்னதும் அதை கேட்டுட்டு அங்கே இருக்க எல்லாருக்குமே சிரிப்பு வர ஆரம்பிச்சிருது. அவங்க ஃப்ரெண்டுமே பயங்கரமாக சிரிச்சிட்டு இருக்கான். அவனை பழி வாங்குறேன்ற பேரில் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா, வேறவங்க கூட அஃபர் வச்சுட்டு இருக்கான்னு நினச்சிட்டு அங்கே பயங்கரமாக வந்துட்டு அங்கே செக்ஸியெல்லாம் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணதுமே அங்கே ஹீரோக்கு பயங்கர ஜெலஸ் ஆயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தா 4 பசங்களை விட்டுமே தூக்கிட்டு போக சொல்லிட்டு அங்கே வந்துட்டு அப்படியே அவங்க டச் பண்ணிட்டாங்க, செடியூஸ் பண்ணுற மாதிரி பண்ண சொல்கிறாங்க. பட் அவளுக்கு அதை பற்றி எந்த ஒரு கவலையுமே இல்லைன்ற மாதிரி அங்கே வந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு அங்கே வந்து பண்ணிட்டு இருக்கா.
ரொம்பவே கோவமாயி போயிருது. என்ன கேவலமான வேலை பண்ணிட்டு இருக்க அப்படின்ற சொல்லிட்டு கேட்டதுமே, நான் என்ன கேவலமான வேலை பண்ணேன், நீ என்ன பண்றியோ அதை தானே நானும் பண்ணிட்டு இருக்கேன், நீ பண்ணா இனிக்குது நான் பண்ணா கசக்குதா அப்படின்ற சொல்லிட்டு அவ கேட்டதும், இருக்க இருக்க உனக்கு ரொம்பவே திமிரு அதிகமாயிருச்சு, உனக்கு கண்டிப்பா சரியான பாடம் சொல்லி கொடுக்கணும் அப்படின்றத சொல்றான். பிறகு ரெண்டு பேருமே சேர்ந்து அங்கே ரொமான்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இங்கே வெளியே பார்த்தா நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு ஹீரோவோட ஃப்ரெண்டை போட்டு பயங்கரமாக அடி வெளுத்துட்டு இருக்கா. என் ஃப்ரெண்டு எங்கடா, நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்ற சொல்லிட்டு கோமாயிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோங்க வந்துடுறான். என்ன பண்ணிட்டு இருக்கும் போது அவனை விடுன்னு சொல்கிறான். நெக்ஸ்ட் டைம் நம்ம ஹீரோயினோட சேர்ந்து அவள் வந்துட்டு அங்கே ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க, ஷாப்பிங் போகலான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. அங்கே காரை பார்க் பண்ண போகும்போது அந்த லின்மே அங்கே கூட சேர்ந்து அங்கே வந்திருக்கா போல. அவர் நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் வந்தோம், நாங்கள் தான் பார்க் பண்ணுவோம்னு சொன்னதும், யார் ஃபர்ஸ்ட் வந்தது, யாரை கார் பார்க் பண்ணியிருக்கிறது, என்னோட தான் இருக்கும், நீ வாட்டு கத்திட்டே இருன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் வாட்டு அங்கே வந்துட்டு கிளம்பி போயிடுறா. அங்கே ஷாப்பிங்குமே ஹாப்பி ஆகிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ட்ரெஸ்ஸை வந்துட்டு பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சி போயிருது. அவங்க ட்ரெஸ் எல்லாம் வந்துட்டு போட்டு பார்த்துட்டு காசு பே பண்ண போகும்போது அது எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு அங்கே வந்துட்டு இவங்களுமே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. பட் வந்துட்டு அந்த லேடிக்கு வந்துட்டு கடைசியில் நம்ம ஹீரோயின் சாங் ஃபேமிலியை வந்து சேர்ந்தவன் தெரிஞ்சு போயிருது. ஸோ அதனால வந்துட்டு எல்லாரையுமே வந்து எதிர்த்து ஹீரோயினுக்கே அதை வந்துட்டு பேக் பண்ணி கொடுத்துடுறாங்க. ரொம்ப உங்களுக்கு பயமாயிடுச்சுக்கு. வெளியுமே வந்துட்டு இவங்க ரெண்டு பேத்துக்கும் மாற்றி மாற்றி பயங்கரமாக அங்கே வந்துட்டு சண்டை வந்து அடிபடி சண்டை அங்கே போலீஸ் ஸ்டேஷன் வரைக்குமே போயிடுது. அங்கே போலீஸ்மே நீங்கள் வந்துட்டு பொண்ணுங்க தானே, எதுக்காக இப்படிலாம் வந்துட்டு ஒரு மாலில் போய் சண்டை போட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு திட்டிட்டு இருக்காரு. அப்பங்க நம்ம ஹீரோ இந்த விஷயம் தெரிஞ்சாங்க வந்ததுமே அந்த லின் வந்துட்டு உடனே அவன் பக்கத்தில் க்ளோஸாக போயிட்டு, இவ வந்துட்டு நம்ம காலேஜில் படித்தவதான்ப்பா, ஏதோ வந்துட்டு தெரியாமல் மிஸ்டேக் ஆயிடுச்சு, ப்ளீஸ் நீ அவளுக்குமே சேர்ந்து பெயில் அப்படின்றத சொன்னதும், அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவை கிடையாது, நானே என்னை பார்த்துக்குவேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் ரொம்ப கோவமாயிட்டு அங்கேருந்து போறா. எனக்கு வீட்டுக்கு போக விருப்பம் இல்லை, நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து ட்ரிங்க் பண்ணலாமான்னு சொல்லிட்டு அவ ரொம்ப எமோஷனல் ஆகிட்டு அங்கே போய் பயங்கரமாக ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கா. நடக்க கூட முடியல, டிரைவர் தான் கூட்டிட்டு வந்து விட்டதுமே ஹீரோங்க ரொம்ப கோவம் ஆயிட்டு, நீ உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க, அங்கே என்னன்னா டான்ஸ் பண்ணிட்டு அசிங்கம் பண்ணிட்டு இருக்க, இவ்வளோ நேரம் கழிச்சு குடிச்சிட்டு டிரைவரோட வந்துட்டு இருக்க, உனக்கு என்ன மேரேஜ் ஆனவன் புரியுதா இல்லையான்னு சொல்லிட்டு கேட்டதும், I think நீ இது என்ன மேரேஜ்னு மறந்து போயிட்டேன்னு நினைக்கிறேன், இது ஜஸ்ட் வந்துட்டு ஒரு கான்ட்ராக்ட் மேரேஜ் தான், நீ ரொம்ப அளவுக்கு அதிகமாக ஓவராலாம் வந்துட்டு கற்பனை கண்டுட்டு இருக்காத அப்படின்றத சொல்றா. அவ ரொம்ப அங்கே வந்துட்டு கோவமாயிட்டு, நீ எதுக்காக இப்படிலாம் அசிங்கம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னதும், ஏன் நீ வந்துட்டு வேற ஒருத்தவங்க கூட ஆஃபர் வச்சுட்டு சுத்துவ, நான் பண்ணா என்ன தப்பான்னு சொல்லிட்டு அங்கே கேட்டதுமே, நீ வந்துட்டு என்ன நினைச்சிட்டு என்ன மற்றவங்க கூட சேர்ந்து கம்பேர் பண்ணி இந்த மாதிரி பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கோவமாயிட்டு திட்டிட்டு போனதுமே அவ ரொம்ப எமோஷனல் ஆயிட்டு இருக்கா. நான் எவ்வளோ தூரத்துக்கு அவனை லைக் பண்ணிட்டு இருந்தேன், பட் என்னோட வந்துட்டு விருப்பம்ன்றது இவனுக்கு சுத்தமாக புரியவே மாட்டேதுன்னு சொல்லிட்டு அவ ரொம்ப வந்துட்டு ஃபீல் பண்ணி அழுகும் போது திரும்பவுமே மனசு கேட்கல. ஹீரோயின் அவ எங்க பெட்ரூம்க்கு வந்துட்டு தூக்கிட்டு போயிட்டு இருக்கான். பிறகு ரெண்டு பேருமே சேர்ந்து அங்கே ரொமான்ஸ்மே பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. பிறகு நம்ம ஹீரோயின்ட்டு அவங்க அப்பா அங்கே கால் பண்ணிட்டு, உன்னை மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு டைமே இல்லாமல் இருக்குது, நீ ஒன்றும் கவலைப்படாத, கூடிய சீக்கிரம் மேரேஜ் பண்ணிக்கலாம்னு சொன்னதும் இவன் பின்னாடி வந்துட்டு அவளை கிஸ் பண்ணிட்டு அப்படியே டீஸ் பண்ணிட்டு இருக்கான். ஏன்னா எப்படி அது எப்படியும் நடக்க போகிறது கிடையாதுன்னு ரெண்டு பேத்துக்குமே தெரியுது.
பிறகு வீட்டுக்குமே அங்கே வந்துட்டு கூப்பிட்டுருக்காங்க. இப்போ நம்ம ஹீரோயின்ட்ட என்னம்மா நீ ஒரு மாதிரியாவே இருக்க, உனக்கு என்னாச்சு, ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்தால் சொல்லு, நாங்கள் சார்ட் அவுட் பண்ணி வைக்கிறோம்னு சொன்னதுமே இவ உடனே பயங்கரமாக அங்கே அழுதுட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கா. இதெல்லாம் உங்கள் பையனால தான் நடந்துட்டு இருக்கா, அவன் தான் என்னை வந்துட்டு ரொம்ப டீஸ் பண்ணிட்டு என்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ண பார்த்தான் அப்படின்ற சொன்னதும் அவங்க அப்பா கதை கேட்டுட்டு கோவமாயிட்டுங்க அடிக்க போயிட்டு இருக்காரு. அவங்க பாட்டி வயசுக்கு வந்த பையனை கை நீட்டாத அப்படின்றத சொன்னதும் நீ என்ன வந்துட்டு பண்ணிட்டு இருக்க, உனக்கு அம்மாவை வர போறவளை போய் நீ இப்படிலாம் பண்ணுவியான்னு சொன்னதும் என்னது அம்மாவை வர போறவளா, எங்க அம்மா இங்க உயிரோட இருக்கும்போது வெக்கமே இல்லாம வேற ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்துட்டு மேரேஜ் பண்றேன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் வந்துட்டு அசிங்கம் இல்லையான்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப கோவமாயிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கான். எல்லாரும் வாய மூடிட்டு பேசாம இருந்தீங்கன்னா நானுமே பேசாம இருக்கணுமா, அசிங்கத்துக்கும் ஒரு அளவு இருக்குன்னு சொல்லிட்டு அவன் ரொம்பவே எங்க டென்ஷன் ஆயிட்டு அங்க கத்திட்டு இருக்கான். இப்போங்க உங்க எல்லாருக்குமே விருப்பம்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா ரெண்டு பேத்துக்கு மேரேஜ் தானே பண்ணணும், பண்ணி வைங்க, எனக்கு என்ன இருக்கு அப்படின்றத சொல்லிடுறான். வெளியே வந்துட்டு ரெண்டு பேருமே பயங்கரமா சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போங்க நம்ம ஹீரோ சொல்றான், உண்மையிலேப்பா நீ இவ்வளோ தூரத்துக்கு சூப்பராக ஆக்டிங் பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொன்னதும் நம்ம ஹீரோயின் என் கூட சேர்ந்து இருந்தேன்னு வச்சுக்கோமே, இன்னுமே நீ நிறைய கற்றுக்குவ அப்படின்றத சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. பிறகு நெக்ஸ்ட் டைம் வந்து ஒரு பார்ட்டிக்காக கிளம்புறாங்க. இப்படி வந்து சாரி இந்த ட்ரெஸ்ஸை தான் உங்களை போட சொன்னாங்கன்னு சொல்லிட்டாங்க. ட்ரெஸ்ஸை கொடுத்தா நம்ம ஹீரோயின் அதை போட மாட்டா, வேற எதை போட்டுச்சுக்கவுமே ஏன் நான் வந்துட்டு கொடுத்த ட்ரெஸ்ஸை நீ போட மாட்டியான்னு சொன்னதும் நான் ஏன் போடணும்னு சொன்னதும் ஆனால் வம்பு பண்ணி அந்த ட்ரெஸ்ஸை தான் போட வச்சு அங்கே வந்துட்டு பார்ட்டிக்கு கூட்டிகிட்டு வர்றான். அவள் கழுத்தில் வந்துட்டு நெக்லஸ்மே போட்டு விட்டுட்டு பார்க்க இப்போ தான் பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்றத சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அவன் இங்கே கிளம்பி போயிடுறான். பிறகு நம்ம ஹீரோயின் தான் அங்கே கிளம்பி உள்ளே என்ட்ராக வர்றா. பார்த்தா ரொம்ப அங்கே வந்துட்டு அழகாக இருக்கா. அங்கே வந்துட்டு அவளை அங்கே வந்துட்டு பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆயிட்டு இருக்காங்க. அங்கே வேணுக்குனே வந்துட்டு அவள் ட்ரெஸ்ஸில் வந்துட்டு காலை வச்சு மிதித்து அவளை கீழே விழுக வைக்க போகும்போது ஷூ வந்துட்டு வேகமாக பிடிச்சி அங்கே வந்துட்டு காப்பாற்றிடுறான். பயங்கரமாக அவர்கிட்ட கோவப்பட ஆரம்பிச்சிடுறான். நீ வேணுக்கு தானே இப்போ காலை வச்ச, நான் தான் பார்த்தேன்லன்னு சொன்னதுமே நம்ம ஹீரோயின் என் பக்கத்தில் நீ வந்து கிட்டக்கு மட்டும் இன்னைக்கு வந்துடாத, நான் வந்துட்டு 3 டைம் வந்தால் உன்னை மன்னிப்பேன், அதுக்கப்புறம் உனக்கு என்ன நடக்கணும் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கா. அப்போ அவங்க ஃப்ரெண்டுமே இவ வந்துட்டு என்னமோ மனசுல பெரிய பணக்காரி மாதிரியே நினச்சிட்டு திரியிறா பாரு, இவ குடும்பம் வந்துட்டு பேங்க்ராப்ட் ஆயிருச்சு, ஆனால் வந்துட்டு இவ்வளோ எக்ஸ்பென்சிவான ட்ரெஸ் எப்படி இவளால போட முடியும்னு சொல்லிட்டு அங்கே பேசிட்டு இருக்காங்க. அந்த டயத்தில் நம்ம ஹீரோ என் கூட சேர்ந்து டான்ஸ் ஆடுறீங்களான்னு சொல்லிட்டு அங்கே கேட்டு வந்ததும் என்னால் ஆட முடியாதுன்னு நம்ம ஹீரோயின் சொல்லிடுறா. பட் அங்கே ஷூ கூட சேர்ந்து அவள் ஆடிட்டு இருக்கான். இப்போ இந்த லின்மே நம்ம ஹீரோ கூட சேர்ந்து ஆடிட்டு இருக்கும்போது பட் வந்துட்டு அவனுக்கு மைண்ட் எல்லாமே ஹீரோயின்ட்ட தான் இருக்கு. என்ன விட்டுட்டு வேற ஒரு பர்சனை எப்படி அவள் சூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்துட்டு ஜெலஸ் ஆகி போயிருக்கான். வந்து போகும்போது இவளுக்கு வந்துட்டு வயிற்றுச்சலா இருக்கு, அவள் எப்படி வந்துட்டு இவ்வளோ சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே வேணுக்குனே வந்து அவளை ட்ரெஸ்ஸில் வந்துட்டு ஒயினை ஊற்றி விட்டு அங்கே வந்துட்டு இன்சல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அவன் அதுக்குமே கோவமா இல்லை, இது ரொம்ப எக்ஸ்பென்சிவ் தான், பட் வந்துட்டு சின்ன வந்துட்டு ப்ராப்ளத்தினால நான் கோவப்படுவேன், நான் வாஷ்ரூம் போய் க்ளீன் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு போனதும் நான் வந்துட்டு என்ன பண்ணாலும் இவ எப்படி வந்துட்டு பேசாமல் இருந்துட்டு இருக்கா, இவளை வந்துட்டு ஒரு வழி பண்ணணும்னு சொல்லிட்டு அங்கே வாஷ்ரூம்க்கு போனால் அந்த நெக்லஸையுமே பறிச்சுட்டு இந்த நெக்லஸ் எங்கே போய் திருடிட்டு வந்த, இது ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக இருக்குது, நீ வந்துட்டு எதை திருடினையோ நான் வந்துட்டு இப்போ போலீஸ்கிட்ட கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அங்கே பேசுகிறா. உங்கள் அப்பாவே பேங்க் ஆகி அந்த ஆள் தான் உள்ளதானே கிடக்கான்னு சொல்லிட்டு பேசினதுமே அவ்வளோதான் ஹீரோயின் டென்ஷன் ஆகி போயிட்டு அடி நல்லா அடி பயங்கரமா அடி வெளுத்து விட்டுட்டு இது என்னோட நெக்லஸ், இதை டச் பண்றதுக்கு உனக்கு ஃபர்ஸ்ட் தகுதி இருக்கான்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியே வரும்போது உடனே வந்துட்டு இவ பயங்கரமா ட்ராமா பண்றா. இவ வந்துட்டு என்ன இப்படி அடிச்சு இந்த மாதிரி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு இவ திருட வேற செஞ்சிருக்கான்னு சொன்னதுமே நம்ம ஹீரோயின் அங்கே வந்துட்டு கிட் பண்ண வந்ததுமே ஹீரோ வேமா அங்கே வந்துட்டு கையை பிடிச்சிக்கிறான். அவ மேலே வந்துட்டு கை வைக்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கான்னு சொல்லிட்டு அவ கையுமே போட்டு மிதிச்சுட்டு இதுக்கப்புறம் அவளை பற்றி யாராச்சும் வந்து வாய் திறந்து பேசணும்னா ஃபர்ஸ்ட் 10 டைம் யோசிச்சுட்டு பேசுங்க, இல்லை பேசுறதுக்கு வாய் இருக்காது அப்படின்றத சொல்கிறான். ஸோ அவங்களுக்குமே ரொம்ப பயமாய் போயிருது. இவ வந்துட்டு இந்த நெக்லஸை திருடி இருக்கா, நீங்கள் போலீஸ்க்கு கால் பண்ணுங்கன்னு சொன்னதும் யார் சொன்னது அவ திருடுனன்னு சொல்லிட்டு இந்த நெக்லஸை நாங்கள் தான் வந்துட்டு கிஃப்ட் கொடுத்துருக்கோம் அவளுக்குன்னு சொன்னதுமே அதை கேட்டுட்டு அங்கே இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ஷாக் ஆயிருது. அப்போ அங்கே தாத்தாவுமே வந்துடுறாரு. தாத்தாவை பார்த்துட்டு ஹீரோயினுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அவருக்காக வந்துட்டு கிஃப்ட் எல்லாமே பண்ணி கொண்டு வந்திருக்கா. அவருக்குமே ஹீரோயினை ரொம்ப பிடிக்கும் போல. அதை அங்கே போட்டு விட்டதுமே அவர் ரொம்ப சந்தோஷமாயிட்டு இங்கே பேசிட்டு இருக்காரு. ஸோ அந்த நெக்லஸை பார்த்ததுமே அவனுக்கு நல்லாவே புரிஞ்சுக்குது அப்படின்னா அந்த டயத்துல வந்து என்னை காப்பாத்துனது இந்த லின் கிடையாது, இவ தான். இவ வந்து பொய் சொல்லி வந்துட்டு இவ தான் சொல்லிட்டு இத்தனை நாளா திரிஞ்சிட்டு இருக்காளான்னு சொல்லிட்டு அவனுக்கு எல்லா விஷயமே புரிஞ்சுக்குது. இதுக்கப்புறம் அவ எங்கேயுமே வரக்கூடாது, முத அடிச்சு வெளியே வரட்டுங்கன்னு சொல்லிட்டு கார்ட்ஸை வச்சு அவளையுமே அங்கேருந்து அடிச்சு இழுத்துட்டு போக சொல்லிடுறாங்க. பிறகு அவங்க போயிட்டு இருக்கும் போதே அந்த இடி இதெல்லாம் விழுந்ததுமே அவளுக்கு ரொம்ப பயமாயிட்டு ஒரு மாதிரியா வந்துட்டு ரொம்ப ஃபியரா ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அங்க நம்ம ஹீரோ உங்க காருக்கு கூட்டிட்டு போயிட்டு கையில அடிபட்டதுக்கு எல்லாத்துக்குமே அவன் மெடிசன் எல்லாமே போட்டுட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினை எதுக்கும் கவலைப்படாத, உனக்கு நான் இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை டீஸ் பண்ணாங்கல்ல, ஸோ வந்துட்டு காட்ஸை வச்சு அங்கே பயங்கரமா டீஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பாவையுமே ஆளை வச்சு பயங்கரமா அங்கே அடி வெளுத்துட்டு இருக்கான். நெக்ஸ்ட் ஒன் நீங்கள் எந்திரிக்கும் போது நம்ம ஹீரோயினுக்கு அவன் அங்கே சாப்பாடு எல்லாமே பண்ணி கொடுத்ததுமே இந்த மேரேஜ் ஜஸ்ட் வந்துட்டு கான்ட்ராக்ட் மேரேஜ் தான், நீ வந்துட்டு ரொம்ப எக்ஸைட்ல என் மேலே லவ்லாம் அப்படின்றத சொல்றா. பிறகு பார்த்தா அவங்க ஃப்ரெண்டு அவளுமே சேர்ந்து அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க கால் வந்ததுமே நான் இப்போ வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போன கொஞ்ச நேரத்துலையுமே அங்கே ரவுடிங்கெல்லாம் வந்துட்டு கதவை போட்டு நாக் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் அங்கே ரொம்பவே பயந்து போயிட்டு அங்கே வந்துட்டு கால் பண்ணிட்டு இருக்கா காப்பாத்துறதுக்காக. கதவை லாக் பண்ணிட்டா. பட் அங்கே பின்னாடி கூடி அவங்க வந்துடுறாங்க உள்ள. அவளுக்கு ரொம்பவே பயமாயிட்டு இருக்கு. எப்படியாச்சும் இங்கேருந்து எஸ்கேப் ஆகணும்னு சொல்லிட்டு அங்கே துணி எல்லாமே கட்டி ஜன்னல் வழியாக குதிச்சு அவ தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அந்த பர்சன்ஸுமே அங்கேயுமே வந்துட்டு கண்டிப்பாக உன்னை நாங்கள் சும்மா விட்டுருவோம்னு நினைக்கிறியா, இப்போ என்ன பண்ணுறோம் பாரு, உன் மூஞ்சில வந்துட்டு நாங்கள் சுடு தண்ணியை காய்ச்சி ஊற்ற போகிறோம்னு சொன்னதும் அவர் ரொம்ப பயந்து போயிட்டு தயவு செஞ்சு நீங்கள் அப்படிலாம் பண்ணாதீங்க, நான் வந்துட்டு உங்களுக்கு என்ன பண்ணேன், நீங்கள் எதுக்காக அப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னதும் நீ பண்ணதுக்கு தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்கிறாங்க. பட் அவங்க அதுக்கு பண்ணுறதுக்கு முன்னாடியே ஹீரோயினோட ஃப்ரெண்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து வந்துட்டு அந்த பர்சன்ஸை பூராத்தையுமே அடித்து நம்ம ஹீரோயின் அங்கே காப்பாற்றிடுறாங்க. ஒழுங்கா வந்துட்டு உண்மையை சொல்லு, யார் வந்துட்டு உங்களை அனுப்பி வச்சதுன்னு சொல்லிட்டு அங்கே கேட்கும்போது இது எல்லாமே லின்னு அவங்க அப்பா தான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லும் போது அங்கே போலீஸுமே வந்துட்டு அரெஸ்ட் பண்ணி அங்கேருந்து அவங்கள இழுத்துட்டு போயிடுறாங்க. நம்ம ஹீரோயின் அவங்க எல்லாருக்குமே ரொம்பவே thank you சொல்லிட்டு இருக்கா. பிறகு நம்ம ஹீரோ அங்கே வந்து மீட் பண்ண வந்துட்டு அங்கே சாரி கேட்குறான், சரியான டயத்துக்கு வந்து காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சேன்னு சொல்லிட்டு. பட் ஹீரோயின் இதில் வந்துட்டு என்ன பெரிய விஷயம் இருக்குது, இது ஒன்று நான் வந்து உன்கிட்ட எக்ஸ்பெக்ட்லாம் பண்ணலை, இது ஜஸ்ட் கான்ட்ராக்ட் மேரேஜ் தானேன்னு சொல்லிட்டு பேசாமல் கூட இக்னோர் பண்ணிட்டு அங்கேருந்து போயிடுறான்.
பிறகு பின்னாடியே வந்துட்டு நம்ம ஹீரோயின்ட்ட அவன் நிறைய டைம் சாரி கேட்குறான். நீ இப்போ இப்படியே நான் தொந்தரவு பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோமே, நான் இங்கே போய் சூசைட் பண்ணிட்டு செத்து போயிடுவேன், நீ என்ன அதை எதிர்பார்க்குறியான்னு சொல்லிட்டு அங்கே கேட்டதுமே அவன் பயந்து போயிட்டு அங்கே உள்ளே விட்டுறான். ஹீரோயினுமே போயிட்டு பயங்கரமாக அங்கே ஃபீல் பண்ணி அழுகுறா. ஏன்னா இப்படி ப்ராப்ளம் ஆனதுமே ஃபர்ஸ்ட்டு கால் பண்ணதே அவனுக்கு தான். பட் கூட வந்துட்டு அவன் வந்து வேகமாக ஸ்பீடாக காப்பாற்றலேன்னு சொல்லிட்டு அவளுக்கு ரொம்பவே கவலையாயிடுச்சுக்கு. இவன் பயங்கரமாக கோவமாயிட்டு அந்த ரவுடிங்க எல்லாரு கூடயுமே சேர்ந்து போய் அங்கே வந்துட்டு பயங்கரமாக ஃபைட் பண்ணி எல்லாரு கூடயுமே சேர்ந்து அங்கே ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிடறான். அது வந்துட்டு பெரிய கேங்ஸ்டர் ஃபேங்கோட ஆளுங்க தான் போல. அவங்க எல்லாத்தையுமே அடிச்சு போட்டதுமே நம்ம ஃபேங்குமே கூப்பிட்டு அங்கே வந்துட்டு ஹீரோ வச்சு பேசிட்டு இருக்கான். ஃபர்ஸ்ட் நீங்கள் எல்லாரும் இவன்ட்ட சாரி கேளுங்க அப்படின்றத சொன்னதும் நம்ம ஹீரோ, நீ இதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி வேலை பண்ணேன்னு வச்சுக்கோமே, நீ என்னோட ஃப்ரெண்டுன்றதே நான் மன்னிச்சிருவேன், நீ யார் என்னன்னு கேட்டுக்கிட்டு நீ வந்துட்டு காசு வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி வேலை பண்ணு, அவள் என்னோட ஆள் அப்படின்றத சொல்லிட்டு அவன் எங்கேருந்து போனதும் அவனுமே அங்கே சாரி கேட்டுட்டு இருக்கான். நெக்ஸ்ட் டே நம்ம ஹீரோயினுக்கு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கால் வந்து இப்படி வந்துட்டு உங்களை வந்து புள்ளி பண்ண எல்லாத்தையுமே அரெஸ்ட் பண்ணியாச்சு மேடம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் இந்த சிட்டியே எனக்கு வேணான்னு சொல்லிட்டு அவள் அங்கேருந்து கிளம்பி வந்து கார்லேருந்து போயிட்டுருக்கா. அப்போ அங்கே காருக்குள்ளே வந்துட்டு அங்கே இங்கேயும் கூட்டிகிட்டு போனதுமே அவள் ரொம்ப பயந்து போயிடுறா. பட் அங்கே உள்ளே இருக்கிறத பார்த்தா அங்கே நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு தான். நீ வந்துட்டு எல்லா நேரத்துலையும் உன்னோட ஃப்ரெண்டே வந்து உன்னை காப்பாற்றுவான்னு நினச்சிட்டு இருக்காத, நீ என்ன நினச்சிட்டு இருக்க, இந்த சிட்டி விட்டு போகிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்க, நாங்களாம் எதுக்கு இருக்கோம்னு சொல்லிட்டு அவள் ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்கான். பிறகு பார்த்தா அவங்க போயிட்டு நான் வந்து எப்படியாச்சும் நீ ஆகணுமேன்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணிட்டு இருக்கா. அங்கே வந்துட்டு ஜூஸ் எல்லாமே அவனுக்காக உள்ளே கொண்டு போகும்போது நானே கொண்டு போய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே போனதுமே பார்த்தா ஏகப்பட்ட கேர்ள்ஸோட சேர்ந்து அவன் உட்காந்துட்டு இருக்கான். அங்கே பக்கத்தில் போய் அங்கே உட்காந்துட்டு அங்கே வந்துட்டு ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டு பேசிட்டு இருக்கான். அவனுக்கு வந்துட்டு நல்லாவே தெரியும் யார் என்னன்னு சொல்லிட்டு அவனுமே வந்துட்டு வேணுக்குனே வந்து பக்கத்தில் க்ளோஸ் ஆகிட்டு பேசிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோயினோட அங்கே ஃப்ரெண்டை வந்துட்டு அடிச்சு இழுத்துட்டு வர்றாங்க. இவ தான் வந்துட்டு உங்களை ஸ்பை பண்ணிட்டு இருந்தா அப்படின்றத சொன்னதும் முத இவளை அடிச்சு அங்கே வெட்டி தூக்கி நாய்க்கு போடுங்க அது தின்னட்டும் அப்படின்றத சொன்னதுமே அவ போட்டு அவனுங்களை பயங்கரமா அடிச்சுட்டு எவனாச்சும் பிறந்து தாண்டா வரணும் ஏன்னா நாய்க்கு வெட்டி போடுறதுக்கு அப்படின்றத சொல்லும் போது அங்கே ஒரு பர்சன் வந்துட்டு கத்தியை வச்சு கழுத்துல மிரட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. பட் ஹீரோயினுக்கு அதை பார்த்துட்டு அங்கே ரொம்ப கோவமாயிட்டு பாட்டில் உடச்சி இந்த அவனோட கழுத்துல வந்துட்டு வச்சு மிரட்ட ஆரம்பிச்சிடுறா. அந்த டயத்துல அங்கே நம்ம ஷூ வந்துடுறா. நீ என்ன பண்ணிட்டு இருக்க, மரியாதை உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டை விடுன்னு சொல்லிட்டு பேசும்போது நம்ம ஹீரோ வந்துடுறான். அது உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டு கிடையாது, அது என்னோட ஒய்ஃப் அப்படின்ற சொன்னதும் என்னப்பா பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஃபேங் அங்கே கேட்குறான். இப்போ நம்ம ஹீரோயின்ட்ட நீ இப்போ யாருன்றதை எல்லாத்தையும் சொல்லுன்னு சொன்னா அவள் எதுவுமே பதில் பேச மாட்டா. ஃபைனலாக உனக்கு சான்ஸ் கொடுக்குறேன், நீ இப்போ சொல்றியா இல்லையான்னு சொல்லிட்டு அங்கே கேட்கும்போது அவள் எதுவுமே வாயை திறக்க மாட்டேன்னு சொன்னதும் அவள் வெட்டிங் சர்டிஃபிகேட் எடுத்து காமிச்சதுமே ஷூக்கு அதை பார்த்துட்டு அங்கே ரொம்பவே ஷாக் ஆயிடுது. அவங்க நம்ம ஹீரோயினா உனக்கு அடிபட்டுருக்கு வா நம்ம ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிகிட்டு போனதுமே பின்னாடியே ஏன் வந்துட்டு இருக்க, முதல் இந்த ட்ராமா நிப்பாட்டு, மரியாதை இங்கேருந்து போன்னு சொல்லிட்டு அவள் கோவப்படும் போது அப்போ அங்கே அந்த லின் இருக்கா வேமா அங்கே ஓடி வந்து அவ ஹக் பண்ணிட்டு நீங்கள் என்னதானே பார்க்க வந்திருக்கீங்கன்னு சொன்னதும் அதான் உன்னோட இந்த ஆசை லவர் வந்துட்டாலே அவ கூட போய் சேர்ந்து இருன்னு சொல்லிட்டு ஹீரோயின் ரொம்பவே கோவமாயிட்டு அங்கேருந்து போறா. அப்போ அவே நான் வந்துட்டு உன்கிட்ட எத்தனை டைம் சொல்கிறது, நான் வந்துட்டு ஆல்ரெடி மேரேஜ் ஆனவே, நான் தொந்தரவு பண்ணாதன்னு, உனக்கு என்ன புத்தி வராதா அப்படின்ற சொல்லிட்டு கேட்டதும் நான் உங்களை ரொம்ப லவ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றத அவ சொல்றா. திரும்பவும் நெக்ஸ்ட் டைமே வந்துட்டு அவள் ரொம்ப கெஞ்சிட்டு இருக்கா, நீங்கள் இல்லாமல் என்னால் உயிரோடவே இருக்க முடியாது, ப்ளீஸ் என்னை லவ் பண்ணுங்க, என்னை நீங்கள் கைவிட்டுறாதீங்கன்னு சொல்லிட்டு அங்கே பேசினதுமே அதை கேட்டுட்டு நம்ம ஹீரோ சொன்னா புத்தி வராதான்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறான். அப்போ உடனே அவளுக்கு அங்கே ஆஸ்துமா அட்டாக் ஆக ஆரம்பிச்சிருது. அவன் ரொம்ப பயந்து போயிட்டு அவளை அங்கே வந்துட்டு காப்பாத்துறதுக்கு அங்கே ட்ரை பண்ணிட்டு இருக்கான். இங்கே நம்ம ஹீரோயின் பார்த்தா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அங்கேருந்து போகும்போது அப்போ அங்கே அந்த ஷூ வந்துட்டு என் கூட சேர்ந்து வா, நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், தனியாக ஏன் நேரத்தில் போகிறேன்னு சொல்லிட்டு போகிறான். ஸோ இதெல்லாமே நோட்டீஸ் பண்ணிட்டு நம்ம ஹீரோவும் அசிஸ்டன்ட்டுமே அங்கே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து அங்கே டின்னர் சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணுறதை பார்த்துட்டு ஹீரோக்கு அங்கே ரொம்பவே ஜெலஸ் ஆகிட்டு இருக்கு. அப்பா அவன் நீ வந்துட்டு எதுக்காக அவசரப்பட்ட அவனை போய் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன், இந்த மேரேஜுக்கு பின்னாடி என்ன வந்துட்டு ஸ்டோரி இருக்குது, என்ன விஷயம்னு சொல்லு, அவன் எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரியுமா இல்லையான்னு சொல்லிட்டு கேட்டதுமே மேரேஜ் வந்து பண்ணிக்கணும், ஸோ வந்துட்டு அது யாரை பண்ணா என்ன, அதனால தான் அவனை பண்ணிக்கிட்டேன்னு சொல்லும்போது அவன் ரொம்ப கோவமாயிட்டு ரொம்பவே வந்துட்டு எமோஷனல் ஆகிட்டு இருக்கான். இவளுக்குமே வந்துட்டு ரொம்ப அங்கே வந்துட்டு எமோஷனல் ஆகிட்டு இருக்கு. தன்னோட லைஃப்பில் நடக்கிறதெல்லாம் நினச்சி அங்கே வந்துட்டு சோழரை பிடிச்சிட்டு ரொம்ப கோவப்பட ஆரம்பிச்சிடுறான். நான் வந்துட்டு கேன மாதிரி உனக்கு தெரியறேன், நான் நீ எப்படி வந்துட்டு வேற ஒருத்தனை போய் மேரேஜ் பண்ணலான்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்துட்டு டார்ச்சர் பண்ணதும் ஹீரோயின் ரொம்ப பயந்து போயிடுறான். அவனோட இந்த உருவத்தை பார்த்துட்டு அங்கே ஹோம் ஆயிட்டு நம்ம ஹீரோ வந்து போட்டு அடிச்சுட்டு என்ன தைரியம் தான் நீ அவன் மேலே கையை வைப்ப அப்படின்றத சொல்லிட்டு ரெண்டு பேத்துக்குமே பயங்கர ஃபைட் வர ஆரம்பிச்சிருது. ஸோ அந்த ஃபைட்டில் வந்துட்டு நம்ம ஹீரோயின் ஹீரோக்கு எதாவது ஆயிருமோன்னு சொல்லிட்டு காப்பாற்ற போய் அங்கே வந்துட்டு அவன் அடிக்கும் போது இவளுக்கு அடிபட்டு அங்கே கீழே விழுந்துடுறான். அவன் இவளுக்கு மட்டும் ஏதாச்சும் ஆச்சுன்னா கண்டிப்பாக நான் உன்னை கொல்ல விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஹீரோயினை காப்பாற்றி வேகமா அங்கே ஹாஸ்பிட்டலுக்குமே கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கான். டாக்டர்கிட்ட தயவு செஞ்சு அவளை எப்படியாச்சும் காப்பாற்றிருங்க, அவள் இல்லாமல் என்னால் வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு அவன் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிச்சிடுறான். பிறகு அங்கே உள்ளே போயிட்டே ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கான். தயவு செஞ்சு எந்திரிச்சிரு, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, நான் வந்துட்டு இதுக்கப்புறம் எந்த மிஸ்டேக்குமே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கான். அப்போ அங்கே டாக்டர் வந்துட்டு நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, பேபி அம்மாவும் நல்லா தான் இருக்காங்கன்னு சொன்னதும் அவனுக்கே ரொம்ப ஷாக் ஆகிட்டு இருக்கு, ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளான்னு. அப்போ அங்கே அந்த லின்னுக்கு அதை கேட்டுட்டு ரொம்பவே கவலையாயிருது. ஏன்னா அவன் வந்துட்டு ரொம்ப லவ் பண்ணிட்டு இருந்தா, கடைசியில் பார்த்தா இப்படி வந்துட்டு எல்லாமே கையை விட்டு போயிடுச்சின்னு சொல்லிட்டு அவளை ரொம்பவே இங்கே ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. பிறகு வீட்லேயும் எப்படியோ ஒரு வழியாக வந்துட்டு இந்த விஷயத்தை எல்லாமே சொல்லி அங்கே வந்துட்டு நம்ம ஹீரோயின் அங்கே வந்துட்டு பாட்டிட்டு அவன் கூட்டிகிட்டு போகிறான். பாட்டிக்கு வந்துட்டு பேரப்புள்ள வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அங்கே ரொம்பவே சந்தோஷமாயிட்டு ஒரு வழியாக வந்துட்டு ஏற்றுக்கிறாங்க. பிறகு வீட்டுக்கு வந்ததுமே அவன் ரொம்பவே ஹாப்பியாகிட்டு ஹீரோயின் கூட கிஸ் பண்ணிட்டு அங்கே ரொமான்ஸ் பண்ண அங்கே ட்ரை பண்ணிட்டு இருக்கான். பட் ஹீரோயின் எனக்கு இன்னைக்கு மைண்ட் இல்லைப்பா ப்ளீஸ் அப்படின்றத சொன்னதுமே அவனுமே பேசாமல் அங்கேருந்து போயிடுறான். பிறகு ஹீரோயின் ஒவ்வொரு விஷயமா யோசிச்சு பார்த்துட்டு ஸ்கூல் படிக்கிறப்ப இருந்து எவ்வளோ தூரத்துக்கு லவ் பண்ணணும்னு சொல்லிட்டு அங்கே ரொம்ப சந்தோஷமாயிட்டு இருக்கா. பிறகு அவங்க அப்பாட்ட கூட்டிகிட்டு போய் அவனை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறான். அவங்க அப்பாவுக்குமே அவனை பார்த்ததுல ரொம்பவே ஹாப்பி. கூடி சீக்கிரம் நீங்கள் நல்லபடியாக வந்துட்டு கிராண்டாக வெட்டிங் பண்ணிக்கணும்னு சொல்கிறாரு. அப்போ நம்ம ஹீரோயின் அப்பா உங்களையுமே நான் வந்துட்டு வெளியே காப்பாற்றிடுவேன்னு சொல்லிட்டு அங்கே ரொம்பவே வந்துட்டு எமோஷனல் ஆகிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ பார்த்தா அவளுக்கு ப்ரொப்போஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பயங்கரமாக அங்கே வந்துட்டு ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சிருக்கும் போது அந்த லின்மே அங்கே வந்துடுறா. அவளை பார்த்துட்டு ஹீரோயினுக்கு கோவமாயிட்டு அங்கேருந்து போனதும் ஹீரோ அங்கே ப்ரொப்போஸ் கூட பண்ண முடியாமல் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். பிறகு அங்கே ஒரு பார்ட்டி வச்சுருக்காங்க. அங்கே நம்ம ஹீரோயினும் ஃப்ரெண்டும் வர்றதை பார்த்துட்டு இவ ரொம்பவே ஜெலஸ் ஆகி போயிட்டு வேணுக்குடே முன்னாடி வந்து நின்றுட்டு கிஸ் பண்ணுற மாதிரி அங்கே ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கான். அதை பார்த்துட்டு அவங்களுக்கு அங்கே ரொம்பவே வந்துட்டு ஜெலஸ் ஆயிருது. கண்டுக்காம போனதுமே இவன் ரொம்பவே கோவமாயிட்டு பயங்கரமாக ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு நம்ம ஹீரோயினை வம்பு பண்ணி பிடிச்சி அங்கே காருக்குள்ளே இழுத்துட்டு வந்துட்டு அவ கூட சேர்ந்து அங்கே ரொமான்ஸ் பண்ணுறதுக்கு அங்கே ட்ரை பண்ணிட்டு இருக்கான். டூ நம்ம ஹீரோயின்ட்ட உன்கிட்ட ஒரு அடாப்டட் சைல்டு இருந்துச்சு, உனக்கு ஞாபகம் இருக்கா? அந்த குழந்தை வந்துட்டு நான் வந்து கேர் பண்ணி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கேன்னு சொல்லிட்டு அவளை அங்கேருந்து அவன் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கான். ஸோ வந்துட்டு அந்த குழந்தையுமே போய் அவங்க மீட் பண்ணிட்டு ரொம்பவே எமோஷனல் ஆகிட்டு இருக்காங்க. அந்த பையனுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்கு. அவனோட நேம் வந்து சூச்சு. பட் ஹீரோயினை பார்த்ததுமே அங்கே ரொம்பவே வந்துட்டு அந்த பையன் சந்தோஷமாயிடுறான். விஷயம்லாம் தெரிஞ்சதுமே அவன் எப்படி என்கிட்ட ஒரு வாரத்தை கூட சொல்லாமல் அவன் அவன் கூட சேர்ந்து போகலாம், அவன் கூட போயிருக்கிறது வந்து சேஃப்டியான்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்துட்டு கடுப்பாயிட்டு இருக்காங்க. இப்படி பேபியை பற்றி அங்கே வந்து சொன்னதுமே ஹீரோ கதை கேட்டுட்டுமே அங்கே ரொம்ப ஷாக் ஆயிட்டு இருக்கு. பிறகு அந்த பையனை பார்த்தா அப்பான்னு சொல்லிட்டு அங்கே நம்ம ஷூவை பார்த்து கூப்பிட்டதுமே நம்ம ஹீரோயின் கோவப்படுத்திட்டா, என்ன அப்பான்னு சொல்லிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அங்கே அவன் அவன் சின்ன பிள்ளை தானே வீடு அப்படின்றத சொல்லும் போது நம்ம ஹீரோ வந்துடுறான். நீ யாரை கேட்டு இங்கே வந்த, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் உனக்கு யார் வந்துட்டு ரைட்ஸ் கொடுத்ததுன்னு சொல்லிட்டு பேசும்போது நீ வந்துட்டு எதுக்காக இங்கே பிரச்சனை பண்ணுறேன்னு சொல்லும்போது அவள் என்னோட ஒய்ஃப், நீ நடுவில் பேசாதான்னு சொல்லிட்டு வம்பு பண்ணி நம்ம ஹீரோயினை தூக்கிட்டதுமே அங்கே வந்துட்டு அவன் விட மாட்டான். அந்த பையனுமே விட சொன்னாலுமே கேட்க மாட்டான். ஃபோர்ஸ் பண்ணி எங்கள் காருக்குள்ளே உட்கார வச்சுட்டு கூட சேர்ந்து கிளம்ப சொல்லிட்டு இருக்கான். நீ இப்படிலாம் என்கிட்ட பிஹேவ் பண்ணாத, முத என்னை விடு அப்படின்றத சொல்லும்போது நீ வந்துட்டு அப்படின்னா என்னை லவ்வே பண்ணலை அப்படிதானேன்னு சொன்னதும் அவள் ஆமான்னு சொன்னதுமே கதவை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இதுக்கப்புறம் என் மூஞ்சில முழிக்காதன்னு சொல்லிடுறான். அங்கே ரொம்பவே வந்துட்டு ஹீரோயின் அந்த குழந்தைய தூக்கிட்டு எமோஷனல் ஆகிட்டு இருக்கும்போது ஹீரோ இதுக்கப்புறம் என்ன இருக்குது, இவளுக்கு வந்துட்டு என்ன நான் பண்ணாலுமே என் மேலே வந்துட்டு லவ்வே இல்லையான்னு சொல்லிட்டு அங்கே ரொம்பவே ஃபீல் ஆகிட்டு இருக்கு. ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். பட் அந்த குழந்தையோட ஃபேஸை பார்த்தா என்ன வந்துட்டு ஏதோ தெரிஞ்ச மாதிரியே இருக்கேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த பையனுமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு புரிய ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கான். பிறகு அந்த குழந்தையை விட்டுட்டு அவங்க நல்லாக்கிட்டு அங்கே வந்து விட்டுட்டு போகும்போது அந்த கூட இருந்த பொண்ணுமே நான் நல்லா பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறாங்க. இங்கே நம்ம ஹீரோ பார்த்தா ஹீரோயின் வரங்குள்ளையுமே ரொம்ப கோவமாயிட்டு டைவர்ஸ் பேப்பரில் எழுதி வச்சிருக்கான். அவங்க ஃப்ரெண்டு என்ன வேலை பண்ணிட்டு இருக்கா, அவள் வீட்டுக்கு வந்து அதை பார்த்துட்டான்னு நீ என்ன பண்ணுவேன்னு சொன்னதும் ஐயோ கடவுளே அவள் வந்துருவாளேன்னு சொல்லிட்டு வேமா விழுந்தடிச்சு போயிட்டு இருக்கான். பட் அதுக்குள்ளேயுமே நம்ம ஹீரோயின் அந்த டைவர்ஸ் நோட்டீஸை பார்த்துட்டு அங்கே ரொம்பவே ஃபீல் ஆகிட்டு அதில் சைன்மே பண்ணி வச்சுட்டு அவங்க இருந்து போயிடுறா. அவளோட ஓல்ட் ஹவுஸ்க்கு தான் போயிருக்கான். இவனுமே பின்னாடியே போயிட்டு எங்கே போயிட்டு இருக்க, கதவை என்னத்தை போய் ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணுற அப்படின்ற சொல்லிட்டு வேமா போய் ஹக் பண்ணிக்கிறான். என்னை வீட்டில் நீ போக முடியாதுன்னு சொன்னதும் உனக்கு எனக்கு நடுவில் என்ன இருக்குது, ஆல்ரெடி நான் உனக்கு டைவர்ஸ் கொடுத்துறேன், என்ன இதுக்கப்புறம் நீ வந்துட்டு தொல்லை பண்ணாதான்னு சொன்னதும் நான் ஆனால் வந்துட்டு உனக்கு டைவர்ஸ் கொடுத்தேன் நீ நினச்சிட்டு இருக்கியா, அப்படிலாம் எதுவுமே கிடையாது அப்படின்றத சொல்லும்போது அதை கேட்டுட்டு என்னப்பா சென்ஸில் தான் இருக்கியான்னு சொல்லிட்டு அங்கே பைட் பண்ணி வச்சுட்டு என்ன லவ் பண்ணுறியான்னு சொல்லிட்டு கேட்டதும் ஆமாம் ரொம்ப லவ் பண்ணிட்டு இருக்கேன், ஸ்கூல் படிக்கிறப்ப இருந்தே அதை வந்து சொல்லதான் என்னால் முடியலன்னு சொல்லிட்டு அவன் ரொம்பவே எமோஷனல் ஆகிட்டு இருக்கான். ஸோ அதெல்லாமே கேட்டுட்டு நம்ம ஹீரோயினுக்குமே ரொம்பவே வந்துட்டு ஹாப்பி ஆகிட்டு இருக்கா. அவளுமே தான் லவ் பண்ணுறேன்ற விஷயத்தை எல்லாத்தையுமே அங்கே வந்துட்டு சொன்னதும் அங்கே ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டு ரெண்டு பேருமே அங்கே கிஸ் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. நம்ம ஹீரோ இப்படியே அவளை தூக்கி அங்கே வந்துட்டு சுற்றிட்டு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு இருக்கான். ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு ரெண்டு பேருமே தன்னோட லவ் எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்களேன்னு. ஸோ ஹீரோவுமே அந்த பையனை வந்துட்டு நல்லபடியாக வந்துட்டு கேர் பண்ணி பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு அந்த பையன்ட்டையுமே போய் பேசி அங்கே வந்துட்டு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணுறான். இதுக்கப்புறம் நான் தான் உன்னோட அப்பா, அதை ஞாபகத்தில் வச்சுக்கோன்னு சொன்னதும் அந்த பையனுமே நம்ம ஹீரோக்கு அங்கே ரொம்பவே பிடிச்சி போயிடுது.
பிறகு இந்த லின்னை பார்த்தா ஹீரோயின்ட்ட வந்து நீ எதுக்காக அவரை ஏன்ட்ட வந்து பிரிக்க பார்க்குற, அவர் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாதுன்னு சொல்லுதோ, அதை எதுக்கு நீ ஏன்ட்ட வந்து சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது உடனே அங்கே வந்துட்டு ஆஸ்துமா வந்த மாதிரி அங்கே வந்துட்டு பயங்கரமாக ட்ராமா பண்ணுறா. நம்ம ஹீரோ வரதை பார்த்துட்டு ஆக்டிங் இன்னும் ஓவராக போயிட்டுருக்கு. அங்கே உடனே நம்ம ஹீரோட்ட பார்த்தீங்கல்ல நான் பேச தான் வந்தேன், பட் இவ என்ன பண்ணிட்டான்னு சொன்னதும் ஹீரோங்க இக்னோர் பண்ணிட்டு யாராச்சும் உன்னை இப்படி தொந்தரவு பண்ணாங்கன்னா நீ என்கிட்ட வந்துட்டு சொல்லு, எதுக்காக இவங்ககிட்டலாம் போய் பேசி ஒரு நேரத்தை வேஸ்ட் ஆக்குறேன்னு சொன்னதும் அவளுக்கு அங்கே பெரிய வந்துட்டு ஷாக்காகி போயிடுது. பிறகு ஃபைனலாக சூப்பராக கிராண்டாக அங்கே வெட்டிங்குமே ரெண்டு பேத்துக்குமே ஏற்பாடு பண்ணுறாங்க. ஹீரோயின் அவ்வளோ ஒரு சந்தோஷமாயிட்டு இருக்கா. ஹீரோவுமே எனக்கு வந்துட்டு பொண்ணை கொடுங்கடா சாமிங்களான்னு சொல்லிட்டு வேகமா அங்கே உள்ளே ஓடி வந்துட்டு இருக்கான் பொக்கேவை தூக்கிக்கிட்டு. ஸ்கூல்லேருந்து லவ் பண்ணிட்டு இருந்தா அவங்க ஃபைனலாக வந்துட்டு ஹாப்பியாக இப்படி ஒன்றுமே சேர்ந்துடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படியே இந்த மூவியுமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.